Sir, good morning sir.
Ah, good morning good morning. காசு கொண்டு வந்ததா?
என்ன காசு சார்?
அக்டோபர் ஒன்று சிறுவர் தினம் வருது. ஆ, அது காசு வேணும் நான் அடுத்த வர சொல்லி. ஆ, ஓடு ஓடு, வீட்டு எடுத்து வா, ஓடு, நிக்காத.
ஓ, அந்த காசா சார்? நான் மறந்து வைத்தேன். வீட்டை போய் அப்பாட்ட வாங்கிட்டு வரேன் சார்.
என்ன மறந்துட்டேயா? ஆ ஆ, சிறுவர் தினம் வருது, சரஸ்வதி பூசைக்கு ஆசிரியர் தினம் வருது. எல்லாத்துக்கும் கேட்டா என்ன சொல்லுவேன்? பெரிய தொகையா போயிடும். ஆ, அதான் தனியா தனியா கேட்குறோம். போய் எடுத்து வாடா கண்டு.
மாதம் ஒரு புத்தகமாவது படியுங்கள். என்னடா
அப்போ சார் காசு வாங்கி வரட்டான்.
காசாடா? காசு என்னத்துக்கு?
சிறுவர் தினத்துக்கு காசு வாங்கி வரட்டான்.
என்னத்துக்கு?
சிறுவர் தினத்துக்கு, சிறுவர் தினம் கொண்டாடுறதுக்கு.
சிறுவர் தினம் கொண்டாட காசாமா?
ஓ அப்பா,
சாருக்கு விளக்கம் தெரியா போல. வா, நானும் பாரு சேரோட கதைப்போமா?
சரியப்பா.
சரி சரி வா. சார் வணக்கம். தம்பிட்ட காசு கேட்டு நீங்களாம் சிறுவர் தினம் வருதுன்னு சொல்லி அதான் உங்கள்கிட்ட கதைப்பம் என்று வந்த நான்.
ஓமோ, இது என்ன புது விஷயமா நினைச்சு கதைக்க வந்திருக்கீங்க? காசு கொடுத்து அனுப்புறானே.
இல்ல சார், செய்தி ஒன்று பார்த்தேன், உண்மையா பொய்யான்னு தெரியாது. பாடசாலைகள்ல சிறுவர் தினம் வேறு வேறு நிகழ்வுகள் என்று சொல்லி பிள்ளைகள்கிட்ட காசு அறவிடக்கூடாதுன்னு சொல்லி கிடந்த சார். அதான் பிறகு சிக்கலாகுமே என்று தான் உங்கள்கிட்ட கேட்போம் என்று வந்த சார்.
ஆ, அப்படியா?
ஓம் சார்.
ஆ, புதிய ஜனாதிபதி சொல்லியிருக்காரு போலனே.
நீங்க பார்க்கல
நான் பார்க்கல பார்க்கல பார்க்கல. ஆ, அப்படி என்ன பிரச்சனை பூபால. ஆ, நீங்க போங்க போகல. ஆ சரி அண்ணா, நீங்க நீங்க போங்க நீங்க போங்க, அது பிரச்சனை. ஆ, நீங்க போங்க.
சார், பிள்ளையா நினைக்காதீங்க.
இல்ல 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 இல்ல, அது அது சட்டத்தை மதிக்க தானே நம்ம எல்லாரும்.
ஆ சார்,
அது பிரச்சனை இல்லை. பூபால, நீங்க கிளாஸுக்கு போங்க. ஆ சரி அண்ணா.
நன்றி சார். ஏனண்டா பிறகு கதைகள் வெளியில பிள்ளையா போயிட்டு இருந்தானே, அதான் நான் நேரடியாக வந்து உங்கள்கிட்ட சொல்லுவோம் என்று வந்தனா.
ஆ, அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை. ஆ சரி சரி.
ஏனண்டா அப்படி வாங்க வேணாம் கிடந்து சார்.
ஆ சரி சரி சரி.
சரி சார், ஓகே.
ஆ ஆ கொஞ்சம் ஒரு நிமிஷம். இப்போ என்னண்டா, எல்லா பாடசாலையும் ஒரே மாதிரி இல்லை. சில பாடசாலைகளில் காசு விற்கும், சில பாடசாலைகள் இது நிகழ்வுகளை நடத்தத்தானே வேணும், கட்டாயம் நடத்தத்தான் வேணும். அப்போ எப்படி இதுகளை நம்ம ஆ, எப்படி இதை செய்கிறது, எப்படி இதை பிள்ளைகளை நம்ம ஊக்குவிக்கிறது?
ஓம் சார், உங்களோட கேள்வி நியாயமான கேள்விதான். அதே நேரம் பிள்ளைகள்கிட்ட வாங்கக்கூடாதுன்றதையும் நம்ம சட்டத்தை மதிக்கத்தான் போகணும். இதுக்கு தான் சார் ஒவ்வொரு பாடசாலை சமூகமும் அந்த கிராமமும் அந்த மக்களும் ஒரு அமைப்பு ஊடாக, தனிநபர் அனுசரணை ஊடாக ஆலயங்கள் அல்லது வேறு அமைப்புகள் சங்கங்கள் சேர்ந்து இந்த பாடசாலையோட சேர்ந்து இந்த நிகழ்வுகள் நடத்தினால் நல்லம் சார். நான் சார் ஒரு இந்த விடயம் சம்பந்தமாக எங்களோட சங்கத்தோட கதைச்சி சார், நம்மளோட பாடசாலை இந்த முறை பிள்ளைகள்கிட்ட வாங்காமல் ஒன்றுமாக நம்ம அமைப்பு ரீதியாக இதை ஒழுங்கு பார்க்குறேங்க சார். நன்றி சார். சார் வா.
ஒரு கவலையும் பட தேவையில்லை. ஆ, இந்த முறை சிறுவர் தினத்துக்கு எங்கட பவுண்டேஷனால நிதி உதவியை நாம் வழங்குறோம். ஆ, ஒரு பிரச்சனையும் இல்லை.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
ஓ, கவலைப்பட தேவையில்லை.
சரி அண்ணா, சரி அண்ணா.